தார் ரோட்டு மேலங்க ஒரு ஏக்கருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, விலையை மெயினாக சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்க. பிடிச்சா ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தேன். ஒரு சூப்பர் இடங்க. ரோட்டு முகப்பு நமக்கு இரநூத்தி ஏழு அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் இரநூத்தி ஏழு அடி இருக்குது. இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலு தாங்க. நம்ம தூத்துக்குடியிலேருந்து மதுரை போகும்போது சோழாபுரம், அதாவது எப்போது ஒன்றான தாண்டி சோழாபுரம் விளக்குலேருந்து இங்கே வர்றதுக்கு மூணு கிலோமீட்ரு. நல்ல ரோட்டு மேலே இடங்க. என் மண் வந்து கரிசல் தான். ஃபார்ம் ஹவுஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆடு மாடு கோழி வளர்க்கறதுக்கு இடம் தேடுறீங்கனாலும் இந்த இடத்த எடுத்து போடலாம். இடமும் ஒன்று போல் அப்படி கட்டமாக தீப்பெட்டி வடி ஒரு கள்ள முட்டாய் சைஸில் தான் இருக்குது இடம். சூப்பர் இடம், நல்ல சொத்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. ரோட்டு மேலே என்றைக்குனாலும் வேல்யூஷன் தான். நேரில் வாங்க, எந்த ஒரு சொத்தையும் பார்க்க மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சா பேசுவோம், இல்லை வேறு இடம் பார்க்கலாம். நல்ல சொத்து. இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா லக்கம்மாள் தேவிபுரம் போயிடும். நம்ம சோழாபுரம் ஊரை தாண்டி நேராக வரும்போது புதுசாக ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. நேராக போனீங்கன்னா அது புங்கவர்ணத்தம் போயிடும். ரைட்டில் எடுத்தீங்கன்னா இந்த ரோடு தான் நேராக லக்கம்மாள் தேவிபுரம் தான். நல்ல சொத்துங்க. ஒரு ஏக்கர் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கனாலும் வாங்கி போடுங்க. நிறைய பேர் ஒரு ஏக்கர் கேட்டீங்க, தார் ரோட்டு மேலே வந்துருச்சு. நல்ல இடம். நம்ம பார்க்க வந்த சொத்தே இதாங்க. கரிசக்காடு தான். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஓடை கிடையாதுங்க. இந்த ரோடு போடும்போது இதில் மண் தோண்டியிருக்காங்களே தவிர ஓடை கிடையாது. நம்ம இடத்துல ஒரு மைனஸ் என்னன்னா லயன் உள்ளே கிராஸ் ஆகுதுங்க. டவர் லைனு உள்ளே கிராஸ் ஆகுதே தவிர டவரு இடத்துக்குள்ளே கிடையாது. லயன் மட்டும்தான் கிராஸ் ஆகுது. மைனஸை காமிச்சிரியா, நல்லா காமிச்சிரு, ஜூம் பண்ணாலும் காமிச்சிரு. லயன் மட்டும்தான் இடத்துக்குள்ளே போகுதே தவிர மற்றபடி டவர் லைனு உள்ளே இல்லை. இடத்த பார்க்க நேரில் வாங்க. இந்த இடம் கட்டாயம் பிடிக்கும். ஃபார்ம் லேண்ட் போட அருமையான இடம். சின்னதாக தோட்டம் அமைக்க நிறைய பேர் இடம் தேடுறீங்க, அந்த இடத்த எடுத்து போடலாம். கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாங்க. இதாங்க இடம், நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்று போல் அம்சமாக தீப்பெட்டி வடிவில் அமைஞ்சிருக்கு இடம். நல்லா இருக்குது பார்க்கவே. இடம் பார்க்க அம்சமாக இருக்குது. ஒரு உழவு அடிச்சாச்சுன்னா சும்மா ஜம்முன்னு ஆயிரும். நல்ல சொத்து. ஒரே ஏக்கர் தான் இடம் வந்து கரெக்டாக ஒரு ஏக்கர் தான். ரோட்டு மேலே நேரில் வாங்க. பிடிச்சா ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தா. இந்த ஒரு ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் பத்து லட்சம். ரேட்டு பேசலாம்.